அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிணறுல சந்தோஷமா நண்பர்களோட வந்து குளிக்கிற அனுபவம் இருக்கு ஒரு நாளைக்கு மூணு வேளை கூட்டாலுமே குளிக்க தாளமா வருவானுங்க நண்பர்கள் அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும் இதை வார்த்தையால சொல்ல முடியாது உங்களோட நண்பர்கள் கூட குளிச்ச அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும் அந்த அனுபவம் எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கும்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க ஏ எல்லாருமே குத்திட்டா Dale mi equipo. Ey. Dale. Ah, mira tú a darle. Dale. ¡Ay! Dice que va a roar por. ¡Oh!